நாற்பது வயசுக்கு அப்புறம் மன அமைதிக்கு ஏழு வழிகள். முதலாவது, ஒவ்வொரு போட்டியிலும் கலந்து கொள்ள தேவையில்லை. பரபரப்பை விட அமைதியை தேர்ந்தெடுங்கள். அதுதான் உண்மையான பலம். இரண்டாவது, உங்க மதிப்பு என்னவென்று உங்களுக்கு தெரிந்தால் உங்களை மதிக்காதவர்களை பின்தொடர்வதை நிறுத்திவிடுவீர்கள். நிமிர்ந்து நில்லுங்கள், சுருங்கி போகாதீர்கள். மூன்றாவது, நிராகரிப்பு ஒரு தண்டனை இல்லை, அது ஒரு புது வழியை காட்டும் வழிகாட்டி. உங்களுக்கு தகுதியானதற்கு இடமளிக்க வாழ்க்கை சிலவற்றை அகற்றும். நான்காவது, சில மனிதர்களை விட்டு விலகிவிடுங்கள். கோபத்துடன் அல்ல, அமைதியாக. உங்களை புரிந்து கொள்ளாதவர்களிடம் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஐந்தாவது, சில நேரம் மனம் தயாராக இருந்தாலும் காயங்கள் ஆற இதயத்துக்கு நேரம் தேவைப்படும். அதற்கு அனுமதி கொடுங்கள். ஆறாவது, உங்க மதிப்புக்கு ஓட்டெடுப்பு தேவையில்லை. நீங்கள் நீங்களாக இருங்கள், யாருடைய ஒப்புதலும் தேவையில்லை. ஏழாவது, உங்களால் கடந்த காலத்தை மாற்ற முடியாது, அதை ஏற்றுக்கொள்ள மட்டுமே.